ஆண்டவருங்களோடு இருபாராக்கு புனித லூக்கா எழுதிய பரிசுத்த செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள் பல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார் மரியா கூறியது ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேறுவகை கொள்கின்றது ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார் தூயவர் என்பதே அவரது பெயர் அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் அவர்தம் தோல் வலிமையை காட்டியுள்ளார் உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகின்றார் வலியோரை அரியினை நின்று தூக்கி எறிந்து உள்ளார் தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார் பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் மூதாதேருக்கு குறைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் எந்தென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டு உள்ளார் தம் ஊழியராகி இஸ்ராயேலுக்கு துணையாக இருந்து வருகிறார் மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார் கிரீஸ்துவின் நற்செய்தி